அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்தோம். அஸ்மத் குருபிய நமஹ, அஸ்மத் பரமகுருபிய நமஹ, அஸ்மத் சர்வகுருபிய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவருணே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் உப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 23ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 9 டிசம்பர் 2025. இன்று தேய்பிறை பஞ்சமி இரவு மணி 8:47 வரைக்கும் இருக்கு. அதன் பின் சஷ்டி. பூசம் நட்சத்திரம் காலையில் 9:01 வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஆயில்யம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். மாகேந்திர நாம யோகம், கௌலவ கரணம். அகசு நாழிகை 28:29, தியாஜியம் நாழிகை 38:09. இன்றைய புண்ணிய திதி தேய்பிறை பஞ்சமி. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 1 வினாழிகை 10. சூரிய உதயம் காலை 6:15. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்தோம்னா, கர்க்கடக ராசியில சந்திரன், வக்ரலமையில் குரு, சிம்ம ராசியில கேது, விருச்சிக ராசியில சூரியன் புதன் சுக்கிரன், தனுர் ராசியில செவ்வாய், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை.
நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால நல்ல ஒரு அனுகூலம், உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் மிக சிறப்பாக இன்று நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய ஒரு நல்ல அனுகூலங்கள், உங்களுக்கு விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். தந்தை, தந்தை வழி உறவினர்களிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகும். தந்தை வழி சொத்துக்கள், அதாவது பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப அனுகூலமா நடக்கும். ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். அது சார்ந்த விஷயங்கள்ல நாம முயற்சிகள்ல ஈடுபடலாம். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம், முன்னேற்றம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்களே, நடக்காது அப்படின்னு நாம நினைச்ச காரியங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்னைக்கு கிடைக்கப்பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். மன மகிழ்ச்சியை தரக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்க போறது. எல்லா வகையிலுமே ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிப்பீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். கர்க்கடக ராசி என்பர். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே ஆட்சியாக, அதுவும் யோகாதிபதி குருவோட சேர்ந்து பயணம் பண்றார். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நல்லபடியா நமக்கு நடக்கும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாத்திலுமே ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். முக்கியமா அந்த கடன் சம்பந்தமான விஷயங்கள், மனசை உறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பயம், அதெல்லாம் நீங்கி ஒரு தெளிவு, ஒரு மாற்றங்கள் இன்று ஏற்படும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் முடக்கம் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
கன்னியாராசி அன்பர்களே, குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், உடல்நலம் சார்ந்த வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனசுக்கு ஒரு திருப்தியை, ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பான முறையில கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். தடைபட்டு இருந்த கல்வினை மீண்டும் உங்களால தொடர முடியும். தாயார், தாய்வழி உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த இந்த வம்பு வழக்கு, கோர்ட் இதுலெல்லாம் ஒரு சாதகமான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான எண்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி என்பது இன்றைய நாளிலே தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் அணுகலாம், செய்யலாம். எல்லாமே நல்லபடியா நமக்கு இன்னைக்கு நடக்க போகிறது. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட இன்றைக்கு விலகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா அந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் 5ஆம் இடத்தை ராசிநாதன் பார்க்கறதுனால உள்ளபடியே பெரிய மாற்றங்கள் இன்று ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் சந்தோஷம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
தனுர் ராசி இன்றைய நாள்ல சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஒரு வாக்கு கொடுக்கும்போது யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. உங்களால முடிஞ்சதுனா மட்டும் கொடுங்க. புதிய முதலீடுகள் செய்யும் போது ரொம்ப கவனமா பார்த்து செய்யணும். ஏன்னா சில நேரங்கள்ல நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கே பாதகமா முடியும். அது மாதிரி ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த மாதிரி விஷயங்கள்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையா இன்றைக்கு நீங்க பயன்படுத்தணும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது தகுந்த ஆலோசனை என்பது அவசியம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரை சிவநாமம் சொல்லுங்க, ரொம்ப நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை நாம் இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள், உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். பயணங்கள் திருப்தியான முறையில இருக்கும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான காரியங்கள், முக்கியமா அந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு என்ன சொல்றதுன்னா அதில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே நமக்கு விலகும். கடன்கள் ரொம்ப ஒரு நெருக்கத்துல இருக்கு, அது எல்லாமே கூடிய சீக்கிரம் நமக்கு அடையக்கூடிய ஒரு காலகட்டம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்களே, திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. முக்கியமா இந்த 5ஆம் இடம், அதனுடைய அதிபதி ஆட்சி, ராசிநாதன் 5ஆம் இடத்துல, 9 கூடியவர் 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளபடியே ஒரு பெரிய மாற்றங்களுக்கான ஒரு நேரம் நமக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். சுபகரிய செலவுகள் உண்டாகும். மங்கள காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பூமி, வீடு, மண், மனை சார்ந்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.